அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள mahinthu seivean பகுதி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுக. இணையம், மின்விசிறி, மரங்கொத்தி. அடுத்தது வண்ணமிட்ட சொல்லுக்கு உரிய எதிர்ச்சொல்லை கொண்டு தொடரை நிரப்புக. இன்பமும் துன்பமும், பழமையாக புதுமையாக, பெரிய சிறிய. ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல்லை எழுதுக. கடல் வளம், பாட்டு ராணி, பாவலர். அடுத்தது ஓர் எழுத்தை நீக்கி புதிய சொல்லாக்கி எழுதுக. கம்பு, படம், பாடல். அடுத்தது பொருத்தமான சொற்களை இணைக்க. சந்திராயன் செயற்கைக்கோள், கணினி மின்னஞ்சல், மெய் உடல், கபடி சடுகுடு, பாட்டு ராணி குயில். சொல்லுக்குள் சொல் உருவாக்கி எழுது. பல் கல் கப்பல், பாட்டி பாட்டு போட்டி, பல் குழி பலி. வேறுபட்ட சொல்லை வட்டமிடுக. அஞ்சலட்டை, ஏறு தழுவுதல், பேருந்து. அடுத்தது சரியானதை தேர்ந்தெடுக்க. சிறுவர்கள் விளையாடினர், அவர்கள் உதைத்த பந்து பள்ளத்தில் விழுந்தது. கணினியில் காட்சியை பார்க்க உதவுவது கணினி திரை. பாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற பறவை எது? காகம். அடுத்து வரும் சொல்லை எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா கூல முடியும்னா அடுத்த வார்த்தை கூல ஸ்டார்ட் ஆகும். இப்போ இங்கே கூல முடிஞ்சிருக்கு, அடுத்த வார்த்தை குளம். அடுத்து கைவினை, அடுத்து தை திருவிழா. அடுத்தது படத்தை பார்த்து தொடர்கள் எழுதுக. எறும்புகள் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுதல், உடல்நிலை சரியில்லாத எறும்பிற்கு மருந்து தயாரித்து கொடுத்தல். அடுத்தது படத்துடன் சொற்களை இணைத்து எழுதுக. முத்து மாலை, ரோஜா malar, பசு நெய், வயல்வெளி, வில்வித்தை. அடுத்தது குறிப்புகளை கொண்டு கட்டங்களை நிரப்புக. உறவினர்களுக்கு எழுதுவது கடிதம். ஒரு மின்னணு சாதனம் கணினி. இது வெடிக்கும் வெடி. ஆற்றில் கரைபுரண்டு ஓடுவது வெள்ளம். சூரியனை சுற்றுவது கோள். கொடியை இதில் ஏற்றுவர் கம்பம். அடுத்தது உரிய விடையை தேர்ந்தெடுக்க. மெய் என்பதன் பொருள் உண்மை. அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? இன்னல், துன்பம். வேறுபட்டதை வட்டமிடுக. கப்பல், புத்தகம், குரங்கு. விடைக்கேற்ற வினாக்களை உருவாக்கி எழுதுக. மண்ணிலுள்ள வளங்களை தெளிவாக காட்டுவது எது? மின்னஞ்சல் எதற்கு உதவும்? கல்லாதவர் யார்? அடுத்தது சொற்களை இணைத்து தொடரை எழுதுக. சேவல் குரங்கை சந்தித்தது. சேவல் மேடையில் பாடல் பாடியது. சேவல் பறவைகளைக் கண்டு மகிழ்ந்தது. அடுத்தது தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜான் துணிக்கடைக்கு சென்றான். அவனுக்கு பிடித்த வெள்ளை துணியை வாங்கினான். தையல்காரன் தைக்க கொடுத்தான். தையல்காரர் துணியை அளவெடுத்து வெட்டினார். அழகிய சட்டை தைத்தார். ஜான் சட்டையை அணிந்து மகிழ்ந்தான்.
அடுத்தது பிழையான சொல்லுக்கு உரிய சொல்லை தேர்ந்தெடுக்க. என் அம்மா செய்த இனிப்பு பண்டத்தை நாளை பள்ளி மாணவர்களுக்கு எடுத்து சென்றேன் செல்வேன். முகில் காலையில் உடற்பயிற்சி செய்வார்கள் செய்வான். நாங்கள் நண்பர்களுடன் விளையாட்டு மைதானத்தில் கபடி விளையாடினேன் நான். அடுத்தது விடுகதைக்குரிய விடையை எழுதுக. மழையில் நனைந்தும் வெயிலில் காய்ந்தும் உங்களை காப்பேன் குடை. காலத்தை காட்டுவேன் எனக்கு கால நேரம் கிடையாது கடிகாரம். நீல நிறமாய் தோன்றிடுவேன் ஓயாமல் அலைந்திடுவேன் தவழ்ந்து தவழ்ந்து வந்திடுவேன் மேகம். அடுத்தது பாடலை நிறைவு செய்க. மழை மண்ணில் பெய்திடவே என்ன செய்வாய் என்ன செய்வாய் மரம் நடுவேன் மரம் நடுவேன். சுற்றுப்புறம் தூய்மையாக்கிடவே என்ன செய்வாய் என்ன செய்வாய் குப்பைகளை பிரித்தெடுப்பேன் குப்பைகளை பிரித்தெடுப்பேன். பறவைகளின் தாகம் தீர்த்திடவே என்ன செய்வாய் என்ன செய்வாய் தண்ணீர் வைப்பேன் தண்ணீர் வைப்பேன். அடுத்தது எழுத்துக்களை முறைப்படுத்தி சொல் உருவாக்கி தொடர் அமைக்க. மின்னணு கழிவுகள், செயலிகள், பனிச்சறுக்கு, புலனம், எதிரொலி, முகநூல். அடுத்தது பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி. பாடலில் இடம்பெறாத அடுக்கு தொடர் எது? அடுக்கடுக்காய். சரியான தொடரை கண்டறிக. மாடு புல் மேய்கிறது. அடுத்தது பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. வா கொஞ்சம் தள்ளி வீடு கட்டலாம். யார் யாரிடம் கூறியது? குமரன் அனீசிடம். விட்டு விட்டு வந்தான் என்ற தொடர் எதை குறிக்கிறது? மீன் தண்ணீரை விட்டு வந்ததை. பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. பாடலில் போற்ற வேண்டும் என கூறப்படுவது கலைகள். பாடலில் எந்த பாட்டு பாட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது? வில்லுப்பாட்டு. பாடலில் தோகை விரித்து ஆடுங்க என கூறப்படும் ஆட்டம் எது? மயிலாட்டம். அடுத்தது அறிவிப்பை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அறிவிப்பின் மூலம் நீங்கள் அறிந்த செய்தி என்ன? டெங்கு கொசுவை ஒழிப்பது. டெங்கு காய்ச்சல் வராமல் இருக்க எதனை ஒழிக்க வேண்டும்? கொசு. பொருந்தாத தொடரை தேர்ந்தெடுக்க. சாக்கடை கால்வாய்களை அசுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அடுத்தது வங்கி படிவத்தை நிரப்புக. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பேங்க்குக்கு போகிறாங்க. இங்கே இருக்கிற டீட்டெயிலை வச்சு நம்ம இதை ஃபில்லப் பண்ணணும். நான் ஃபில்லப் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
அக்கௌண்ட் நம்பர் இருக்கா இல்லையா? ம்.
அடுத்தது செய்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. மரச்சொப்புகள் எந்த ஊரில் தயாரிக்கப்படுகின்றன? அம்பாசமுத்திரம். மரச்சொப்புகள் எவ்விதமான இயற்கை பொருள்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன? தாளம்பூ, இலைகள், பதப்படுத்தப்பட்ட மரக்கட்டைகள். மர விளையாட்டு பொருட்களை தயாரிப்பவர்கள் யார்? கைவினை கலைஞர்கள். அடுத்தது உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. செல்வியின் அம்மா எதை உற்று நோக்கினார்? காலக்கெடு நாள். காலக்கெடு நாளினை எவற்றில் பார்க்க வேண்டும்? அனைத்து பொருள்களிலும். செல்வி எடுத்த முடிவு என்ன? செல்வி இனி எந்த பொருளை வாங்கினாலும் காலக்கெடு நாளை பார்த்துதான் வாங்க வேண்டும் என முடிவு செய்தாள்.
அடுத்து பாருங்க, தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சியில் பேச்சு போட்டி அறிவிக்கப்பட்டது. ரெண்டாவது, ஜாஷியா பேச்சு போட்டியில் கலந்து கொண்டாள். மூன்றாவது, மேடையில் பேசும்போது தயக்கம் ஏற்பட்டு முழுமையாக பேசவில்லை. நான்காவது, அதனால் வருத்தப்பட்ட சாஜியாவை அவளின் நண்பர்கள் அச்சமின்றி உன்னால் பேச முடியும் என்று தன்னம்பிக்கை கொடுத்தனர். ஐந்தாவது, அடுத்த முறை ஷாஜியா கலந்து கொண்ட மேடை பேச்சில் அச்சமும் தயக்கமும் இன்றி தன் கருத்தை முழுமையாக பேசினாள். கடிதத்தை நிரப்புக. உன்னுடைய பிறந்தநாள் பரிசாக மாமா வாங்கி தந்த கைக்கடிகார பரிசினை பற்றி உன் நண்பனுக்கு கடிதம் எழுதுக. இங்கே உங்கள் நண்பன் பேரும் ஊர் எழுதிக்கோங்க. அன்புள்ள நண்பனுக்கு, நான் நலம், நீ நலமா? என் பிறந்தநாள் பரிசாக என் மாமா எனக்கு கைக்கடிகாரம் வாங்கி தந்தார். அதனை நான் பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். நீ விடுமுறைக்கு வரும்போது அதை நான் உனக்கு காட்டுகிறேன். இப்படிக்கு அன்பு நண்பன் பாலகன். உங்கள் ஃப்ரெண்டு பேரும் அட்ரஸ் எழுதிக்கோங்க. அடுத்தது, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. விஜயன் எதற்காக பழங்களை பறித்தான்? பசியை போக்க. இப்பத்தியின் மைய கருத்து என்ன? மரம் வளர்க்க வேண்டும். சித்தியின் வீட்டை சுற்றி இருந்த மரங்களின் பெயர்களை எழுதுக. வேம்பு, முருங்கை, பப்பாளி, தென்னை, எலுமிச்சை, கருவேப்பிலை, நெல்லி, மாமரம்.